நான் பொய் சொன்னா செத்து போயிருவேன். ஆவிக்குரிய கண்களை பார்க்கிறேன்.
நான் பொய் சொன்னா செத்து போயிடுவேன், இவன் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, நான் சாவலை, இவன் கள்ள தீர்க்கதரிசின்னு ஒத்துப்பானா?
கண்ணை மூடு, கண்ணை மூடு, ஜெபம் பண்ணு. கையை தட்டு, நம்ம கையை தட்டி கேளு.
கண்ண மூடு, கண்ண மூடு, கண்ண மூடு. ஏற்கனவே பைபிளை ஓரம் வச்சிருந்துட்டாரு, இப்போ நீ கண்ணையை மூடிரு. நீ ஆல்ரெடி பைபிளை ஓரம் வச்சதுனால குருடாயிட்ட.
ஆவியானவரை கண்ட்ரோல் பண்ணாதீங்க. ஒரு சில இருதயங்கள் போராடுகிறது. நீ சபிக்கப்பட்டு போயிருவ, இல்லாமல் போயிருவ.
ஆவியானவரை கண்ட்ரோல் பண்ணாதீங்களா? நீங்க கண்ட்ரோல் பண்ற லெவல்ல தான் உங்க ஆவியானவர் இருக்காரா? அப்போ ஓகே. நான் ஏதோ நீங்க வேதத்தின் ஆண்டவரை பத்தி பேசுறீங்கன்னு தவற நினைச்சு கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
ஜெபிக்கும்படி எழும்பி நிற்போம். ஹல்லேலூயா. பைபிள் எல்லாம் ஓரம் வைங்க. ஓ சலபகதுசா.
பைபிள் எல்லாம் ஓரம் வச்சிட்டீங்களா? ஓரம் வச்சிட்டீங்களா? மரியாதையா ஓரம் வச்சிருங்க. ஏன்னா பைபிளை நீங்கள்லாம் கையில் எடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரியான ஆட்களை இனம் கண்டு ஓரம் வச்சிருவீங்க. அதனால உஷாரா பைபிளை ஓரம் வச்சுட்டு வர சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் வாங்க. வேதத்திற்கு எதிரான கிறிஸ்தவர்களை வறுத்து எடுக்க போறோம் வாங்க.
பெற்றுக்கொள் தம்பி. ஆண்டவருடைய பயங்கரமான அபிஷேகம் உன் மேல வருகிறது. ஆண்டவருடைய பயங்கரமான அபிஷேகம் பெற்றுக்கொள். பராசியா அல் கபா தராசியா தலபா. நல்ல
ஆண்டவருடைய பயங்கரமான வல்லமை வருதுன்னா ஒருத்தன் பின்னாடி பார்க்குறான், ஒருத்தன் சிரிச்சுட்டே போகிறான். தெரி எவ்வளோ ஜோக்காக இருக்குன்னு தெரியுதா இல்லையா? முதல்ல இந்த நபர் பண்ணுறது எவ்வளோ மோசமான ஒரு செயல்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? விளையாட்டா? ஆண்டவருடைய நாமத்தை வீணில் வழங்கி இதா பெற்றுக்கொள், இதா வருது, இதா வந்துருச்சு. என்னது வந்துருச்சு? ஆடா மாடா?
வாயை திறங்க. கையை தட்டி ஆவியில் நிரம்புறவங்க கையை தட்டி ஆவியில் நிரம்பு. இந்த கூடாரத்திற்குள் அக்கினிமயமான நாவு இறங்கி வருகிறது. இந்த கூடாரத்திற்குள் அக்கினிமயமான நாவு. நான் பொய் சொன்னா செத்து போயிருவேன். ஆவிக்குரிய கண்களை பார்க்கிறேன். நான் பொய் சொன்னா செத்து போயிருவேன். நான் பொய் சொன்னா செத்து போயிருவேன். நான் பொய் சொன்னா செத்து போயிருவேன். ஆவிக்குரிய கண்களை பார்க்கிறேன்.
நான் போய் சொன்னா செத்து போயிடுவேன், இவன் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, நான் சாவலை, இவன் கள்ள தீர்க்கதரிசின்னு ஒத்துப்பானா? சொல்லுங்க எனக்கு, நான் புரிஞ்சுக்கிறதா? நான் போய் சொன்னா செத்து போயிடுவேன், ஆண்டவருடைய நாமம் வந்துருச்சு அப்படின்னா நாங்கெல்லாம் நம்பிடணுமா? ம் இப்போ நான் சொல்கிறேன், நான் போய் சொன்னால் செத்து போயிடுவேன், இவன் வந்து ஒரு மோசமான ஒரு கஞ்சா வியாபாரி, நான் சாவலை, அப்போ நான் உண்மையை சொன்னேன்னு ஆயிடுமா? அவன் ஒரு மோசமான கஞ்சா வியாபாரியா? இப்போ அந்த தம்பியே சொல்லுவார், நான் ஒரு மோசமான கஞ்சா வியாபாரி, ஐம்பது கிலோ கஞ்சா விற்றேன்னு ஏதோ போய் சொல்லுவார் சாட்சியில். அதெல்லாம் அப்புறமா நேரம் இருந்தால் பார்ப்போம். இது என்ன பேச்சு இது? நான் போய் சொன்னால் செத்து போயிடுவேன். கிறிஸ்தவமா இல்லை இது என்னது?
நல்ல வாயை திற. இதோ கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகமா. ஊடாபாலா காத்துடாபாலா.
ரகாட்டாசியா சலாயா ரேகா பாட்டாட்டா. நீ கர்த்தருடைய தீர்க்கதரிசியா இருப்பாய்.
எவ்வளோ மோசமாக ஆண்டவருடைய நாமத்தை வீணில் வழங்குறாங்கல்ல. இதோ ஆவியானவருடைய ஏதோ சீ காபாக்கா சா காபாக்கா, நீ கர்த்தருடைய தீர்க்கதரிசி. இவங்கெல்லாம் பயங்கரமான தீர்க்கதரிசின்னு அவங்களே நினச்சிக்கிறாங்க.
நேபாலா காட்டுசாயா. நல்ல வாயை திற, நல்ல வாயை திற. உன்னை வைத்து விட மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். பெற்றுக்கொள் தங்கச்சி, ஆண்டவருடைய மகிமை உன்னை தொடுகிறது.
ஆண்டவருடைய மகிமை தொடும்போதே ஒருத்தர் ரகசியம் பேசிட்டு வெளில போகிறான். எப்பா பின்னாடி ஒரு மூணு பேர் அங்கி போட்டு பாவம் போல நிற்கிறாங்களே, அவங்கள போய் தொட வேண்டியது தானே? அவங்களுக்கு அபிஷேகம் அதெல்லாம் வேண்டாமா?
நீ காப்பா சாத்தியா. நான் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம் ஏசப்பா, என்னை தொடுவீரா, உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்வேன்னு சொல்றா. நல்ல வாயை திறங்க, நல்ல வாயை திறங்க. ஆண்டவர் இந்த இடத்துல இருக்கிறார்.
ஆண்டவர் இருக்கிறதுக்கும் வாயை திறக்கிறதுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
பயங்கரமான தேவ அபிஷேகம், பயங்கரமான தேவ அபிஷேகம், பயங்கரமான தேவ அபிஷேகம். பெற்றுக்கோ ஷாப்பா ராகாட். பெற்றுக்கோ தங்கச்சி.
நானும் ரொம்ப நாளாக கேட்கணும்னு ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். அது என்ன பெற்றுக்கொள் தங்கச்சின்னு பெண்கள் தலையில் கையை வச்சு அப்படியே உள்ள வைக்கிறது, கடைசியில் கிட்ட போய் அப்படின்னு மோந்து பார்க்கறது, அது என்ன வேலை? அது ஏகப்பட்ட பேர் அது செய்கிறீங்க, அது என்ன வேலை? ம் பைபிள் எங்கேயாவது ஒரு மூலையிலையாவது ஒரு சின்ன அரசல் புரசலான தடமாவது இருக்கா? இப்படி பெண் பிள்ளைகளை நீங்கள் நீங்கள் போய் கை வைங்க, கையை வச்சு அப்படி உள்ள வைங்க, கிட்ட போய் மோந்து பாருங்க, எங்கேயாவது ஒரு ஒரு சின்ன தடமாவது இருக்கா? இல்லை ஊதுறீங்கன்னு வச்சுக்கோமே, கிட்ட போய் ஃபு ஃபுன்னு ஊதுங்க, ஏதோ ஒன்று ஊதுறீங்களோ போது பார்க்குறீங்களோ இருக்கா? இப்படி யாராவது பெற்றுக்கொள் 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 வருகிறது வருகிறது அப்படின்னு குதிச்சு ஆடி ஏதாவது பண்ணாங்களா? எங்கேயாவது ஒரு சின்ன தடம் இருக்கா?
Release the power of the Hasapata. நல்ல வாயை திறங்க, வேடிக்கை பார்க்காதீங்க. ஆண்டவர் செயல்பட ஆரம்பிச்சிட்டார், ஆண்டவர் செயல்பட ஆரம்பிச்சிட்டார், ஆண்டவர் செயல்பட ஆரம்பிச்சிட்டார்.
ஆண்டவர் செயல்பட ஆரம்பிச்சாருன்னா பார்க்கக்கூடாதா? பார்க்கணும் தானே. Release the power of அசஃபட்டிடா. பெருங்காயமா வெந்தயமா? எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா நானும் அதே பைபிள் தான் படிக்கிறேன், கிளியராக இருக்குது. நீங்கள் பண்ணுறது உலக பிரகாரமாக இல்லை ரொம்ப மோசமான செயல், இதுக்கும் பைபிளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, சர்ச்சுன்னு சொல்லப்படுற இடத்துல.
ரப்பாகாட்டாசியா. வெச்சுக்கொள்ளு. ஏசப்பா உன்னை தொடுகிறார், அபிஷேகம் உன்னை தொடுகிறது, மகிமை உன்னை தொடுகிறது.
இவர் தொட்டுட்டு ஏசப்பா தொடுறாராம், பெற்றுக்கொள்ளணுமா? ஏன் பின்னாடி அப்பாவி போல நீண்ட அங்கியை போட்டு தொங்கலான போட்டு மூணு பேர் வெள்ளையா இப்படி நிற்கிறாங்களே, அவங்கள போய் தொட்டு பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்னு உழ வைங்களேன். ஏன் அவங்களுக்குலாம் தேவையில்லையா அபிஷேகம்?
இதுவரைக்கும் நீ வெட்கப்பட்டது உண்மை, ஆனா இனி வெட்கம் உன் வாழ்க்கையில இருக்காது. ரீபாகாட்டாசியா ரகாபாலாசாயா காச்சாலாயா.
No comments.
ஓ ஓ ஓ. ஆண்டவர் அநேகருடைய வியாதியை உடைக்கிற. கண்ணை மூடு, கண்ணை மூடு, ஜெபம் பண்ணு. கையை தட்டு, நம்ம கையை தட்டி கேளு.
கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. ஏற்கனவே பைபிளை ஓரம் வச்சிருந்துட்டாரு, இப்போ நீ கண்ணையை மூடிரு. நீ ஆல்ரெடி பைபிளை ஓரம் வச்சதுனால குருடாயிட்ட, இப்போ நீ இந்த உலக பிரகாரமான பார்வையை கூட மூடிரு. அப்போ நல்லா குருடாயிருவ, நல்லா மிளகா அரைக்க முடியும்,
ஒரு அபிஷேகம் என் தலை மேல விழுந்துரட்டும், ஒரு கிருபை என் தலை மேல விழுந்துரட்டும். ஏய், ஆவியானவருக்கு விரோதமாக குற்றம் சாட்டாத, ஆவியானவர் தப்பா உறுதியை நினைக்காத, நரகத்துக்குள்ள போயிருவ.
நரகத்துக்குள்ளே போயிடுவ. ஆவியானவர்னு பேரை மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் அப்யூஸ் பண்ணலாம், நீங்கள் நரகத்துக்கு போகவே மாட்டீங்க. சரியா? நீங்கள் பெண்களை தொடலாம், உருளை வைக்கலாம், பெரலை வைக்கலாம், நீங்கள் நரகத்துக்கு போகவே மாட்டீங்க. கிட்ட போய் ஊதுறீங்களோ மோந்து பார்க்குறீங்களோ என்னவோ செய்யலாம், நரகத்துக்கு போகவே மாட்டீங்க. ஆனால் இதெல்லாம் தவறு, வேதத்தின்படி சரியில்லை அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அவங்க ஆவியான விரோதமாக குற்றம் செஞ்சுட்டாங்க, நரகத்துக்கு போயிடுவாங்க. ம், சரிதான்.
இடம் முழுவதும் புகை மூட்டமாய் மாறுகிறது. ஓ ஷாலா பாரா ஹச்சலா ரீகா சாச்சானா ரகானா. அடக்கிக் கொள்ள முடியாத அளவு ஒரு சிலர் நாவுல அக்கினிமயமான நாவு வந்து விழுகிறது. அடக்கிக் கொள்ள முடியாத அளவு, அடக்கிக் கொள்ள முடியாத அளவு, அடக்கிக் கொள்ள முடியாத. பெற்றுக்கொள் தங்கச்சி, பெற்றுக்கொள் தங்கச்சி, ஆண்டவரை தொடுகிறார்.
புகை மூட்டமாக எங்கே மாறிச்சு? பெற்றுக்கொள் தங்கச்சி, பெற்றுக்கொள் தங்கச்சி, ஆண்டவர் உன்னை தொடுகிறார் அப்படின்னு இவர் தொடுறாரு. இவர் தன்னைத்தானே ஆண்டவர்னு சொல்றார் இல்லையா?
அடக்கிக் கொள்ள முடியாத அளவு காட்டு தீயை போல, காட்டு தீயை போல. பாரசியா ரகா பாலசியா மாரா காலா தீயா அஸ்மவேதர் கஞ்சனா.
அஸ்வவேத தந்தா ஏதோ பல்லு பேஸ்ட் மாதிரி தெரியுது.
எனக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். கண்களை மூடிக்கொள்ளுங்க. நான் மீண்டும் சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் ஒரு சில இருதயத்தில் கடின இருதயத்தோடு இருக்கிறீர்கள். நீ மனம் திரும்பு, அல்லது நீ திருத்தப்படுவாய்.
ஏன் நீங்கள்லாம் திருத்தப்பட மாட்டீங்களா? இப்படி பரிசுத்தாவி பேரை சொல்லி என்ன வேணால் இஷ்டத்துக்கு விளையாடுறீங்களே, நீங்கள் திருத்தப்பட மாட்டீங்க. இது தவறுன்னு சொல்கிறவங்களாம் திருத்தப்படுவாங்களா?
ஒரு நிமிஷம், இந்த முன்னாடி ஒரு அஞ்சு லைன்ல இருக்க தங்கச்சிமார் பைபிள் எடுத்து பின்னாடி கொஞ்சம் தள்ளி போங்க. தம்பிமா பைபிள் எடுத்து பின்னாடி வேகமா போ.
இல்லை சீக்கிரம் பைபிள் எடுத்துட்டு பின்னாடி போயிடுங்க, போங்க. என்னதான் சொல்கிறாருன்னு பார்ப்போம், போங்க.
என்ன, நான் இன்னைக்கு ஏசப்பா கிட்ட திரும்ப விரும்புறேன். ஏசப்பா என்ன மீண்டும் அபிஷேகிக்கணும், என் வியாதியை மாத்தி தரணும் அப்படின்னு சொல்ற தங்கச்சிமா தம்பிமா வேகமா முன்னாடி வந்து முழங்கால் போடு.
ஓ, முன்னாடி இடம்லாம் காலி ஆயிடுச்சுன்னா முன்னாடி வந்து முட்டி போட வசதியாக இருக்கும். ஏன் முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் முட்டி போடவே மாட்டாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா பின்னாடி போயிடுன்னு? ம்,
ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன்.
என்னதான் தங்கச்சிமார் தம்பிமார்னு சொன்னாலும் அண்ணன் தங்கச்சிமார் சைட்லேயே சுற்றிட்டு இருக்கிறாரு.
தகப்பனே, நல்ல தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, தகப்பனே, நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே, என்னை தாங்கிடும் நல்ல தகப்பனே.
ஃபுல்லாக தங்கச்சிமார் சைடு தான்.
ஆவியானவரை கண்ட்ரோல் பண்ணாதீங்க. ஒரு சில இருதயங்கள் போராடுகிறது. நீ சபிக்கப்பட்டு போயிருவ, இல்லாமல் போயிருவ.
ஆவியானவரை கண்ட்ரோல் பண்ணாதீங்களா? நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுற லெவலில் தான் உங்கள் ஆவியானவர் இருக்காரா? அப்போ ஓகே. நான் ஏதோ நீங்கள் வேதத்தின் ஆண்டவரை பற்றி பேசுகிறீங்கன்னு தவிர நினச்சி கொஞ்சம் எமோஷனல் ஆகிட்டேன். நீங்கள் வேறு ஏதோ ஒரு ஆண்டவரும் வேறு ஏதோ ஒரு இயலாமையில் இருக்கிற ஆண்டவரை சொல்லிட்டு இருக்கீங்க, இப்போதான் புரிஞ்சுக்கிட்டேன். Sorry boss.
ஆவியானவர் தன் பிள்ளைகளை தொடுகிறார். பிள்ளைங்க முன்னாடி இருக்கிற பிள்ளைங்க நல்லா கை தட்டி வாயை தர. இப்போ ஆண்டவர் உன்னை தொடுவார். இப்போ ஆண்டவர் உன்னை தொடுவார். நீ இழந்து போன அபிஷேகம் மேல வந்து விழுகிறது. காட்டு தீயை போல, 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 வச்சுக்கோ. காட்டு தீயை போல, காட்டு தீயை போல. சப்பரா காட்டாயா.
ஆண்டவர் உன்னை தொடுவார் அப்படின்னா வராது. தொடுவார் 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 அப்படின்னு டெம்ப் ஏத்துனாதான் வரும். ஏன்னா அவங்க ஆண்டவர் மியூசிக்லேயும் அந்த ஒரு மாதிரியான சூழ்நிலையிலையும் தான் இருக்கார்.
கையை தட்டி வாயை தர. இப்ப உனக்குள்ள இருக்கிற பலவீன கட்டுக்கள், உனக்குள்ள இருக்கிற ஏ ஜெபம் பண்ணுங்க. நீங்க நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க தொட்டு. ஏ ஐயரமார் என்ன பண்றீங்க? ஜெபம் பண்ணுங்க.
எல்லாம் என்ன பண்றீங்க? தம்பி நல்லா பெண்கள் கூட்டத்தில் போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டாரு. ஆண்கள் பக்கம் சீண்டி பார்த்த மாதிரி கூட தெரில. ஏன்? ஏன்னா இவங்க தான் கொஞ்சம் பலவீன பாண்டங்கள். சும்மா லைட்டாகவே ஈஸியாக பாவலா கட்டிடலாம். இங்கே பருப்பு கொஞ்சம் கூட வேகாது.
அந்த ப்ளூ கலர் சுடிதார தொட்டு ஜெபம் பண்ணுங்க. ஏ அம்மா, அந்த ப்ளூ கலர் பாப்பாவை தொடுங்க. ஆண்டவர் உன்னை தொடுகிறார். அந்த மரண போராட்டம் மாறுகிறது. பாரா காட்டா தீயா அத்த காட கச்சடா அர்மேனியா சண்டர கடபடா
அர்மேனியா சங்கட போகணும். ஏ ப்ளூ கலரை விட்டுறாதப்பா. அது ஆனால் இது உண்மையிலே பயங்கரமான டேலண்ட் தான். அவ்வளோ பெரிய க்ரௌடில் யார் வீக்காக இருக்கான்னு டப்பு டப்புன்னு பார்த்து கண் காட்டி அப்படியே ஆள் அனுப்பி விடுறது சரியான டேலண்ட்.
வியாதி மறைகிறது. வலு சர்பத்தின் ஆவிகள் வெளியே ஓடுகிறது. உன்னை பலவீனப்படுத்தின, உன்னை சோர்வடைய பண்ணின கட்டுகளை கர்த்தர் உடைக்கிறார். நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா.
ப்ளூ கலர் கண்டுபிடிச்சிட்டாங்க. உண்மையிலே பார்க்குற உங்களுக்கு கோபமாக இருக்கோ இல்லையோ, இதை பார்க்குற எனக்கு கடுமையான கோபமாக இருக்குது. இன்னொரு பக்கம் ரொம்ப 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 பாவமாக இருக்குது. அவங்களுடைய அறியாமையை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது.
யாரும் வேடிக்கை பார்க்காத, நீயே ஜெபம் பண்ணு. இயேசுவே, ஆண்டவரே, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியானவருக்கு நேரம் கொடுங்களேன் ப்ளீஸ்.
இனிமே தான் அஞ்சு நிமிஷம் நேரம் கொடுக்க போறீங்க.
இந்த கேம்ப் நடத்தி வேஸ்ட் ஆயிரும். சோறு எப்ப சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் கண்ணை மூடுங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் கூட.
சரி, சிம்பிளாக சொல்கிறேன். பைபிள்னு ஒன்று இருக்குது. மாத்யூ, மார்க், லூக், ஜான், இயேசு கிறிஸ்துடைய வேலை என்னென்ன செஞ்சார், எப்படி இருந்தாருன்னு இருக்குது. அதுலேயோ இல்லை அவருடைய அடிச்சுவடுகளை ஃபாலோ பண்ண அப்போஸ்தலர்களுடைய நிருபங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுலேயோ எங்கேயாவது ஒரு சின்ன அரசல் புரசலான சின்ன தடமாவது இந்த மாதிரி இருந்ததுன்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் எல்லாருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு இந்த சேனலை க்ளோஸ் பண்ணிட்டு ஓடியே போயிடுறேன். ம் அப்படி இல்லைன்னா இப்போவாவது ஒரு செகண்டு நீங்கள் ஏதோ ஆவியானவர் அந்த மாதிரி தப்பு தப்பாக ஏதோ போனீங்க இல்லையா, அதெல்லாம் விட்டுட்டு உண்மையிலேயே ஏசப்பான்னு ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு உங்கள் பைபிளில் தான் உங்கள் வார்த்தைன்னு சொல்கிறாங்க, அது உண்மையானாவது கேளுங்க, அவரே உங்களுக்கு சொல்லுவார். தடவியாகிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அவர் பயங்கரமாக எல்லா விஷயங்களும் செய்வார்.
தேவனை தேடுகிறவன் கண்டடைவான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போய் இவன் காட்டுறது தான் தேவன்னு நம்புறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். பாய்.